Hi friends, welcome to our channel. இன்றைக்கி டெய்லருக்கான ஒரு மோட்டிவேட்டட் வீடியோ தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். டெய்லர்ஸ் எப்போவுமே மோட்டிவேட்டடாக இருக்கணும் அப்படின்னா ஒன்று வந்து வீடியோஸ் வந்து போட்டு பார்ப்பாங்க. என்ன டெய்லர் டெய்லர் பற்றின வீடியோஸ் வந்து மோட்டிவேட்டடாக நிறைய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய டெய்லர்ஸ் வந்து வீடியோஸ் போடுவாங்க இல்லையா, அவங்களோட ஸ்டோரிஸ் வந்து பார்ப்பாங்க. அண்ட் வந்து நிறைய பேர் வந்து வாழ்க்கையில் எப்படி வெற்றி பெற்றாங்க அப்படின்னு வந்து அவங்களோட ஸ்டோரிஸ் வந்து பார்ப்போம். அண்ட் அதே மாதிரி டெய்லர்ஸ் வந்து பாட்டு வந்து ரொம்ப ரசித்து ருசித்து வந்து கேட்பாங்க. அது வந்து உங்களுக்கு தெரியுமா? நிறைய பேர் வந்து மோட்டிவேட்டடாக கேட்பாங்களோ இல்லையோ, பாட்டு வந்து ரொம்ப நமக்கு பிடிச்ச பாட்டு அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி பாட்டு வந்து போட்டுட்டு கேட்போம் இல்லையா? ஸோ இது எல்லாமே நமக்கு வந்து நம்ம சுற்றி நடக்கிற ஒரு விமர்சனங்கள். அண்ட் அதே மாதிரி நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளால் எதுவுமே முடியாது அப்படின்னு நான் சொல்லும்போது நமக்கு வந்து ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கணும். நமக்கு வந்து யாருமே ஆறுதலாக இல்லையே, நமக்கு வந்து ஒரு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்கும் யாருமே இல்லையே அப்படின்னு நினச்சி தான் நம்ம வந்து மொபைல் எடுத்து நமக்கு பிடிச்ச அளவுக்கு பாட்டோ இல்லைனா மோட்டிவேட்டடோ அந்த மாதிரி வந்து கேட்போம் இல்லையா? நிறைய பேர் மக்கள் அந்த மாதிரி தான் வருவோம். அதுவே அந்த மாதிரி எடுத்துகிட்டு நிறைய ரீல்ஸ் பார்க்குறவங்க, நிறைய ஃபோனில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறவங்க, நிறைய சாட்டிங் பண்ணுறவங்க, நிறைய ஃபோன் கால் பேசுகிறவங்களும் உண்டு. இதே மாதிரி நம்ம வந்து ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கலாம், இப்போ வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சி மொபைல் எடுத்து ஒரு மோட்டிவேட்டடாக கேட்டு, ஆனால் அந்த மோட்டிவேட்டடாக கேட்காம நிறைய ரீல்ஸ் வந்தது. நிறைய நிறைய ரீல்ஸ் வந்த உடனே அதை எடுத்து ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துட்டு ஒரு டைம் வேஸ்ட் பண்ணி பார்த்தா வந்து ரெண்டு மணிக்கு எடுத்த மொபைலை நோண்டி பார்த்துட்டு ஒரு மூன்றரை மணி நாலரை மணி நாலு மணி ஆகிடும். அதுவே ரெண்டு மணி நேரம் போயிடும். அப்போ நம்ம யோசிச்சு என்ன பிரயோஜனம்? அந்த டைம் வந்து வராது இல்லையா? ஸோ நம்ம வந்து டைமும் முக்கியம், அதே மாதிரி நமக்கு அந்த டைமு கூடவே நமக்கு வந்து மோட்டிவேட்டடும் முக்கியம். அதே மாதிரி நம்ம நம்மளோட உடம்பு வந்து அந்த மோட்டிவேட்டடாக இருக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும் என்ன செய்யணும் நம்ம வந்து எப்போவுமே மோட்டிவேட்டடாக இருக்கிறதுக்கு நம்மளை சுற்றி உள்ளவங்க பேசுனதை நம்ம வந்து மைண்டில் வந்து ஏற்றுக்கக்கூடாது, நம்மளோட காதில் வந்து அதை ஏற்றுக்கக்கூடாது. நிறைய பேர் நம்மளை வந்து சுற்றியும் இருக்கிறவங்க எல்லாருமே நம்மளை வந்து விமர்சிப்பாங்க. இந்த வேலை வந்து சரியாகுமா, நீ வந்து எதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறியோ அப்படின்னு விமர்சனங்கள் நிறையவே வரும், நிறைய குற்ற உணர்ச்சிகள் நிறைய வரும். இதெல்லாமே நம்ம வந்து எதிர்த்து கொள்ளணும் அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணணும், நம்மளோட மைண்டுக்கும் நம்மளோட காதுக்கும் அதை ஏற்றுக்காம நம்மளோட மனதுக்கு நம்ம வந்து ஏற்றுக்கணும். அந்த வார்த்தைகள் வந்து நம்மளோட மனதில் மனதில் வந்து விழணும். அந்த மனசில் வந்து அந்த வார்த்தைகள் வந்த உடனே நம்ம என்ன பண்ணணும், நம்ம அதுக்கு எதிர்மறையாக தான் நம்ம வந்து செயல்படணும். இந்த மாதிரி சொல்லிட்டாங்க அப்படின்னு அப்படின்றதுக்காக நம்ம வந்து சோர்ந்து போய் இதெல்லாம் நடக்குமா, அது வந்து அவங்க சொல்கிறது தான் கரெக்டு, அவங்கெல்லாம் இந்த மாதிரி தான் பண்ணாங்களா, ஏதோ ஒரு வேலைக்கு போயிட்டு அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அவங்க வந்து சம்பாதிச்சிட்ருக்காங்க அப்படின்னு நம்ம நினைப்போம். அது மட்டும் உண்மை இல்லை. அவங்க வந்து அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அவங்க வந்து அவங்களோட ஃபேமிலியை கமிட்மெண்ட்டுக்குள்ளே வந்து தள்ளிட்டு அவங்க வந்து வேலைக்கு போகிறவங்க நிறைய பேர் உண்டு. அதுவே நம்ம வந்து அந்த மாதிரியே அவங்க பண்ணுற மாதிரியே நம்ம வந்து பண்ணணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. நமக்கு பிடிச்சிருக்கா, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு, ஆரி ஒர்க் பிடிச்சிருக்கா, டெய்லரிங் பிடிச்சிருக்கா, ஒரு பிஸ்னஸ் தொடங்கணும், ஆனால் அது எப்படி தான் நான் தொடங்குறதுன்னு தெரியலையே, நிறைய பேர் வந்து எனக்கு என்கிட்ட வந்து விமர்சனங்கள் சொல்கிறாங்களே அப்படின்னு நீங்கள் நினச்சிட்ருக்கீங்க இல்லையா? அந்த மாதிரி நினச்சிட்ருக்கவங்களுக்கு ஒரு ஒரே ஒரே ஒரு குட்டி ஸ்டோரி நான் வந்து இன்றைக்கி வந்து சொல்ல போகிறேன். ஸோ இன்றைக்கி வந்து சொல்கிற அந்த ஸ்டோரி வந்து கேட்ட பிறகு நீங்கள் வந்து நான் செஞ்ச அளவுக்கு இல்லாமல் நீங்கள் வந்து உங்களோட விருப்பத்துக்காக நீங்கள் வந்து செய்கிறீங்க அப்படின்னா அது வந்து யாருடைய பேச்சையும் நீங்கள் வந்து கேட்காதீங்க. என்னோடய கருத்து அதுதான். எப்போவுமே நீங்கள் வந்து நான் இப்போ டெய்லரிங்கை வந்து கற்றுக்கிட்டேன்ப்பா, நான் வந்து எவ்வளவோ காசு கொடுத்து கற்றுக்கிட்டேன், ஆன்லைனில் கற்றுக்கிட்டேன், நேர்லேயும் போய் கற்றுக்கிட்டேன், நேரில் வந்து அவங்களுக்கு சேவை செய்கிற மாதிரி ஃப்ரீயாகவும் சொல்லிக் கொடுத்தாங்க. அந்த மாதிரியெல்லாம் டெ டெய்லரிங் கற்றுக்குறோம் இல்லையா? ஸோ எனக்கு வந்த விமர்சனங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து டெய்லரிங்கில் நிறைய வந்திருக்கு. அதெல்லாம் நான் வந்து சொல்ல விரும்பலை. என்ன வந்துச்சு, நான் வந்து இப்போ ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தேன், மே அஞ்சுக்கு க்ளோஸ் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதில் நிறைய ஃபோன் கால்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய யூடியூபர்ஸ், பெரிய பெரிய யூடியூபர்ஸ்ன்னு தெரியாது, யாருன்னு தெரியாது, நிறைய யூடியூபர்லாம் வந்து ஆன்லைன் கிளாஸ் எடுப்பாங்க இல்லையா? அமௌண்ட்டு ஃபீஸ் வாங்கி அவங்க வந்து கால், என்ன ஆச்சரியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கால் பண்ணிவிட்டு நீ வந்து ஃபீஸ் வாங்கிட்டு டெய்லரிங் கிளாஸ் எடுத்துருக்கலாமே, ஏன் இவ்வளோ பந்தா மாதிரி பண்ணிக்கிற அப்படின்னு சில கேள்விகள். இது வரைக்கும் ஒரு மூணு பேர் பண்ணியிருப்பாங்க. அவங்க பேரெல்லாம் சொல்ல நான் விரும்பலை. ஸோ அவங்க வந்து சொன்ன காரணங்கள் வந்து, நான் டெய்லரிங் கிளாஸ் வந்து நாங்களும் எடுத்துகிட்டு இருக்கோம்ப்பா, நீ வந்து ஃப்ரீயாக எடுத்த அப்படின்னா என்கிட்ட யாருமே வர மாட்டேங்கிறாங்க, எங்ககிட்ட வர மாட்டேங்கிறாங்க அப்படின்னு தான் விமர்சனங்கள் சொன்னாங்க. ஸோ நான் அந்த மாதிரி பண்ணுறதுல அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் பண்ண ஒரே விஷயம் வந்து, ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய பெண்களுக்கு வந்து உதவி செய்யணும், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணணும், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் செய்யணும் அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருக்கேன். இது அவங்களுக்கு தவறாக புரிஞ்சிருக்கு புரிஞ்சிறதுக்கு காரணம் வந்து அவங்கக்கிட்ட யாருமே வந்து போய் சேரலையே, மக்கள் வந்து அவங்கக்கிட்ட போகலையே போகலையே அப்படின்னு விமர்சனங்கள் மட்டும்தான். இப்போது நான் அதுவே அமௌண்ட் வாங்கி டெய்லரிங்கை ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன் அப்படின்னா எனக்கும் என்கிட்டயும் நிறைய பேர் வந்திருப்பாங்க, அவங்கக்கிட்டேயும் வந்திருப்பாங்க. ஸோ நீங்கள் ஏன் வந்து டெய்லரிங் கிளாஸில் வந்து ஃபீஸ் கம்மி பண்ணலை? அது வந்து உங்களோட தப்பு தானே. நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து பண்ணீங்க. நான் வந்து ஒருத்தர் சொல்கிறாங்க, இவங்க சொல்ல சொன்ன உடனே நான் வந்து அது கேட்கணும் அப்படின்னு நான் அந்த இடத்துல நான் இல்லை, சரிங்களா? நான் வந்து எனக்கு பிடிச்சிருக்கு, ஸோ அதனால நான் அந்த விஷயம் வந்து செஞ்சேன். நிறைய ம நிறைய பெண்களுக்கு உதவி செய்யணும், நிறைய பெண்கள் என்கிட்ட வந்து கற்றுக்கணும், என்னோடய தொழிலை வந்து அவங்க கற்றுக்கணும் அப்படின்னு தான் நான் இந்த ஒரு முடிவை வந்து எடுத்தேன். இது பிடிக்கல அப்படின்னா உங்ககிட்டயும் நிறைய பெ பெண்கள், நிறைய மக்கள் வந்து உங்ககிட்டயும் வரணும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும், நீங்களும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து உதவி செய்யணும், சரிங்களா? அதுவே நம்ம அது அது செய்யாமல் ஒருத்தர் வந்து செய்கிறாங்க அப்படின்னா அவங்கள வந்து தடுக்க மட்டும் யாருமே வந்து நினைக்காதீங்க. இதை சொன்னதுக்கு காரணம் காரணம் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்டிச்சிங்கோ இல்லை ஆரி ஒர்க்கோ பண்ணுறீங்க அப்படின்னா உங்களை விமர்சிக்கிறதுக்கு நிறைய மக்கள் வருவாங்க. என்ன, நீ வந்து ஸ்டிச்சிங் பண்ணனா உனக்கு வந்து கண்ணு சீக்கிரமாக போயிடும், கண் பார்வை வந்து குறைஞ்சிடும், அண்டு உனக்கு வந்து முதுகு வந்து ரொம்ப வலிக்க ஆரம்பிக்கும், கை காலெல்லாம் இழுக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு உங்களை உங்கள் மேலே இருக்கிற அக்கறையினால் சொல்லுவாங்க. அந்த அது ஆனால் அது வந்து உண்மை கிடையாது. உங்கள் மேலே அக்கறை இருக்குது அப்படின்னா அதுக்கான நல்லபடியான உணவுகள் வந்து எடுத்துக்கோ, நீ வந்து ஃபுல் டே வந்து ஒர்க் பண்ணாத, ஏதோ ஒரு ஒரு டைம் வந்து அதுக்கான டைம் வந்து ஒதுக்கி நீ வந்து வேலை பண்ணு, அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க, சரிங்களா? அதுவே ஆரி ஒர்க் அப்படின்னா ஆரி ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப முதுகு முதுகு வந்து வலிக்கும், நீ வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான ஒரு எதிர்மறையான ஒரு விமர்சனங்கள் கண்டிப்பாக உங்ககிட்ட வரும். இதெல்லாமே நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா அது வந்து பண்ணுங்கள். இதை விட நிறைய மக்கள் வந்து கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. நிறைய நிறைய வேலைகள் தேடி நிறைய நிறைய டைம் ஒதுக்கி அவங்களுக்கான மற்றவங்களுக்காக வேலை செஞ்சு கொடுத்து அவங்களோட டைமை வந்து வேஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா எட்டு மணி நேரம் ஒருத்தர்கிட்ட வந்து வேலை பண்ணுறாங்க அப்படின்னா அந்த எட்டு மணி நேரம் வந்து உங்களுக்காக வந்து டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் வந்து வெற்றி வெற்றி அப்படின்றது வந்து கண்டிப்பாக வந்திருக்கும். எப்படி அது வரும்? எப்படிப்பா நான் வந்து வீட்டில் இருந்து தானே பண்ணுறேன், அது எப்படி எனக்கு வரும் அப்படின்னா நீங்கள் தான் அதை வந்து சிந்திக்கணும். அது வந்து நமக்கு ஒருத்தர்கிட்ட வந்து எட்டு மணி நேரம் ஒன்பது மணி நேரம் வந்து வேலை பண்ணுறோம் அப்படின்னா அவங்களுக்கு நம்ம அவங்க வந்து நம்மளோட டைமை எடுத்துக்கிறாங்க. அது உங்களுக்கு வந்து புரிய மாட்டேங்குது. அவங்களோட அவங்க மட்டும் உழைச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து சக்ஸஸ் பார்க்க முடியாது. ஸோ உங்களோட டைம் அவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து சக்ஸஸ் பார்க்க முடியும். நீங்கள் வந்து அதே இடத்துல தான் இருப்பீங்க, அவங்க வந்து உயரத்துக்கு போய்க்கிட்டே இருப்பாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், உங்களோட டைம் மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பேருக்கு வந்து உங்களோட உங்கள் உங்ககிட்ட இருக்கிற டைமை யூஸ் பண்ணி அதே மாதிரி அதை அந்த மைண்டை யூஸ் பண்ணி இன்னும் நிறைய வேலைகள் வந்து இருக்குது அப்படின்னா இன்னும் நிறைய பேரோட டைமை நீங்கள் எடுத்துக்கிட்டு கண்டிப்பாக உங்களால் வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். அது எப்படி அப்படின்றது வந்து நீங்கள் தான் யோசிக்கணும். ஸோ யோசிச்சுக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு குறிக்கோள் நான் கண்டிப்பாக கிடைக்கும். இதையும் நான் வந்து எப்படி சொல்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து இது புரிய புரியுமா புரியாதான்னு அப்படின்னு தெரியல, எனக்கே இப்போ தான் புரியும். ஸோ நாங்கள் மூணு பேரும் வந்து வேலை பண்ணுறோம் இல்லையா கடையில், ஒரு சின்ன ரீகேப் மட்டும் நான் வந்து சொல்ல போகிறேன். மூணு பேரும் கடையை கடையில் வந்து வேலை பார்க்குறோம் அப்படின்னா நான் வந்து ஒரு ப்ளவுஸ் ஃபுல்லாகவும் நானே கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி லைனிங் அட்டாச் பண்ணி ஸ்டிச் பண்ணி ஹூக்கு போட்டு எல்லாமே போட்டேன் அப்படின்னா எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆகும், சரிங்களா? அதுவே ஒன்றரை மணி நேரம் அப்படின்னா நான் வந்து வேலையை வந்து பண்ணுறது எட்டு மணி நேரம். எட்டு மணி நேரத்தில் நான் வந்து ஒன்றரை மணி நேரம் ஒரு ப்ளவுஸ்க்கு அப்படின்னா நீங்களே கணக்கு பண்ணுங்கள் எவ்வளோ ப்ளவுஸ் என்னால் வந்து ஸ்டிச் பண்ண முடியும் அப்படின்னு. ஒரு ஏழு ப்ளவுஸ் என்னால் வந்து ஸ்டிச் பண்ண முடியும் இல்லைங்களா? அதுவே நான் வந்து என் மூணு பேரோட டைம் மூணு பேரோட டைம் வந்து எட்டு எட்டு பதினாறு, பதினாறு ஒரு எட்டு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு மணி நேரத்தில் நாங்கள் வந்து அம்மா வந்து கட் பண்ணி கொடுக்குறது. அம்மாவுக்கு என்ன வயசாயிடுச்சு இல்லையா, அதனால நாங்கள் என்ன பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அம்மா வந்து கட்டிங் பண்ணுறது மட்டும்தான், அம்மாவோட வேலை கட்டிங் பண்ணுறது மட்டும்தான். அவங்க அப்படி இப்படி வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்தில் வந்து ஒரு பத்து ப்ளவுஸ் வந்து கட்டிங் பண்ணுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? பத்து ப்ளவுஸ் வந்து கட்டிங் பண்ணி கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதுவே நான் ஒருத்தி மட்டும் ஸ்டிச் பண்ணேன் அப்படின்னா ஒரு ஏழு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறேன். தங்கச்சி வந்து இப்போ அவளும் கற்றுக்கிட்டா. ஸோ தங்கச்சி வந்து எவ்வளோ ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுவாள், அவளால் முடிஞ்ச ஒரு மூணு ப்ளவுஸ் நாலு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுவாள். ஏன்னா பிகினர் இல்லைங்களா?
அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுக்கறதுக்கு பதிலாக அதுவே அம்மா கட் கட்டிங் பண்ணிவிட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ எவ்வளோ ஒரு பத்து ப்ளவுஸ் பதினஞ்சு ப்ளவுஸ் கட்டிங் பண்ணி கொடுத்துட்டாங்க. நாங்கள் போன உடனே தங்கச்சி வந்து லைனிங் அட்டாச் பண்ணுறதுக்கு அவளுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு இருபத்தி அஞ்சு மணி இருபத்தி அஞ்சு நிமிஷம் வந்து ஆகும். ஸோ அவள் வந்து கட்டிங் பண்ணி கொடுத்துட்டா அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன், அந்த கட்டிங் பண்ண ப்ளவு லைனிங் அட்டாச் பண்ண ப்ளவுஸை எடுத்து ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லைன்னா twenty five minutes ex twenty five minutes ஆகும், சரிங்களா, ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. இப்போது நான் வந்து half an hour blouse stitch பண்ணுறதுக்கே எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா ஒரு மணி நேரத்தில் ரெண்டு ப்ளவுஸ். அதுவே எட்டு மணி நேரத்தில் நான் எவ்வளோ ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுவேன், பதினாறு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுவேன். பதினாறு ப்ளவுஸ்க்கு அம்மா வந்து எனக்கு சார்ஜ் வந்து எவ்வளோ கொடுப்பாங்க? இப்போது எக்ஸாக்டாக வந்து ஒரு ப்ளவுஸ்க்கு வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா அப்படின்னா கூட அம்மா வந்து எனக்கு நூற்றி ஐம்பது ரூபா கொடுப்பாங்க, சரிங்களா. அம்மா வந்து எனக்கு நூற்றி நூற்றி ஐம்பது ரூபா அப்படின்னா அம்மாவுக்கு நூறுரூபா. எதுக்கு? கட்டிங் பண்ணுறதுக்கு நூறுரூபா. இப்போது பதினஞ்சு ப்ளவுஸ் கணக்கு எடுத்தாலும் பதினஞ்சு ப்ளவுஸ்க்கு அம்மாவுக்கு வந்து எவ்வளோ ஆகும்? அம்மாவுக்கு பதினஞ்சு ப்ளவுஸ்க்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா ஆகும். அதுவே எனக்கு வந்து எவ்வளோ ஆகும்? நூற்றி ஐம்பது ரூபா அப்படின்னா பதினஞ்சு ப்ளவுஸ்க்கு எவ்வளோ ஆகும் எனக்கு? ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது. இதுவே தங்கச்சிக்கு வந்து ஒரு லைனிங் அட்டாச் பண்ணுறதுக்கு ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபாய் இல்லையா, ஐம்பது ரூபா அப்படின்னா தங்கச்சிக்கு வந்து எழுநூற்றி ஐம்பது ரூபாய், எனக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா, சரிங்களா. இந்த மாதிரி கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா ஒரு ஒரு ஆள் செய்கிறத விட ஒரு ரெண்டு பேரை மூணு பேரை வச்சு நம்ம வந்து வேலைகள் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த டைலரிங்கில் ஆகட்டும் இல்லை ஆரி ஒர்க் ஆகட்டும் நிறைய நிறைய சக்ஸஸ் நீங்கள் வந்து பார்க்கலாம். இந்த ஒரு கால்குலேட் வந்து யாருக்கு எத்தனை பேருக்கு பு புரிஞ்சிருக்கு அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ இது சொல்கிறதுக்கான ரீசன் வந்து என்னை வந்து டைலரிங் கிளாஸில் நான் வந்து எடுத்தது வந்து என்னோடய விருப்பத்துக்காக தான். நான் வந்து நிறைய மக்கள் நிறைய பெண்கள் வந்து உதவியாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து ஃப்ரீ டைலரிங் கிளாஸ் சொல்லியிருந்தேன். ஸோ அதுவே என்னோடய ரெகுலராக ஃப்ரீ டைலரிங் கிளாஸ் இருக்கும், லைஃப் லாங் இருக்கும் அப்படின்னு நான் சொல்ல வரல, சரிங்களா. மே அஞ்சு அஞ்சு வரைக்கும் தான் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கான ஃபீஸும் அதுக்கப்புறமா நான் வர டைலரிங் கிளாஸ் ஃபீஸும் நான் வந்து அறிவிச்சிட்டேன் கம்யூனிட்டி போஸ்ட்டில், சரிங்களா. இப்போது இது இந்த கால்குலேட் வந்து உங்களுக்காக. விமர்சனம் வந்து நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லையா ஸ்டோரி, நிறைய ஃபோன் கால் வந்தது அப்படின்னு. அவங்களுக்கு என்ன என் மேலே வந்து கொஞ்சம் கோபம் அப்படின்னா அவங்கக்கிட்ட நிறைய டைலரிங் கிளாஸ்க்கு அட்மிஷன் ஓப்பன் போட்டுட்டு அவங்க ஓப்பனாகவே சொன்னாங்க, என்கிட்ட நிறைய ப்ரே நிறைய பேர் வந்து ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸ் வந்திருக்கு, நான் அவங்கக்கிட்ட போய் ஜாயின் பண்ணிக்கிறேன், சாரி நான் வந்து இவங்க உங்ககிட்ட ஜாயின் பண்ணலை அப்படின்னு வந்து ஒரு நாலஞ்சு பேர் வந்து ஒரு சிஸ்டர்கிட்ட வாபஸ் அட்மிஷன் ஓப்பன் பண்ணது வாபஸ் பண்ணிட்டாங்களா. ஸோ அந்த ஒரு வார்த்தையை வந்து நான் சொன்ன கேட்டதுக்கு எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, உங்ககிட்ட வராங்க அப்படின்னா நீங்கள் தான் அவங்கள வந்து நான் எப்படி கேர் பண்ணுறேனோ அதே மாதிரி நீங்களும் கேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக வருவாங்க, சரிங்களா. இதே இதை இதை சொல்கிறதுக்கு நீங்கள் வந்து என்ன திட்டிக்கிட்டாலும் ஓகே தான்.
இதை திட்டுறதுக்கு உங்ககிட்ட என்ன இருக்குது அப்படின்னு தெரியல. ஸோ அவங்க ஃபோன் கால் பண்ணது தப்பாக கரெக்டாக, இல்லை நான் சொன்னது கரெ தப்பாக கரெக்டாக அப்படின்னு எனக்கே தெரியல. நீங்களே சொல்லுங்கள். இந்த கேல்குலேட் பண்ணதுக்கான ரீசன் வந்து நீங்கள் வந்து உங்ககிட்ட நிறைய ஆர்டர்ஸ் இருந்தால் போதும், நிறைய பேரை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ப்ளவுஸ் வந்து ப்ளவுஸ் ஆகட்டும் மெட்டீரியல் ட்ரெஸ் ஆகட்டும் நீங்கள் வந்து க கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கலாம். உங்கள்கிட்ட நிறைய கஸ்டமர் வந்து தேவை. முக்கியமாக எங்ககிட்ட நிறைய கஸ்டமர் இருக்கிறதுனால தான் நாங்கள் மூணு பேரும் நான் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் சம்பாதிக்க முடியுது. அதே மாதிரி உங்ககிட்ட நிறைய கஸ்டமர்ஸ் இருக்காங்களா அப்படின்னு பாருங்கள். இந்த கேல்குலேட் வந்து எத்தனை பேருக்கு புரிஞ்சிருக்கு, எனக்கு வந்து கண்டிப்பாக புரிஞ்சிருக்கு நீங்கள் சொல்கிறது அப்படின்னு அப்படின்னா மட்டும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு விஷயம், இப்போது பதினஞ்சு ப்ளவுஸ் தான் ஒரு நாளைக்கு ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு இல்லை. இப்போது ஒரு அஞ்சு ப்ளவுஸ் என்னால் வந்து எக்ஸாக்டாக வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் இருக்குது, நான் இப்போது ஒரு மூணு மணி நேரம் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க, இல்லை ரெண்டு மணி நேரமே வச்சுக்கலாம். இப்போ ரெண்டு மணி நேரம் இருக்குது, நான் வந்து எப்படி இருந்தாலும் ஒரு அஞ்சு ப்ளவுஸ் எனக்கு வந்து கொடுக்குறாங்க, ஒரு நாளைக்கு அஞ்சு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்காக இருக்குது, என்கிட்ட வந்து ரெண்டு ஆட்கள் இருக்காங்க அப்படின்னா இப்போ நீங்கள் ரெண்டு பேர் வச்சுக்கிட்டு என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து ஒருத்தர் கட்டிங் பண்ணிவிட்டு லைனிங் அட்டாச் பண்ணுங்கள், இன்னொருத்தர் ஸ்டிச்சிங் பண்ணுங்கள், இன்னொருத்தர் ஒருத்தர் வந்து கட்டிங் பண்ணிவிட்டு லைனிங் அட்டாச், இன்னொருத்தர் வந்து ஸ்டிச்சிங் பண்ணிவிட்டு ஹூக்கு ஐ பட்டன் இருக்கு இல்லையா, அதை வச்சுட்டு ஃபினிஷிங் பண்ணுங்கள். இப்போ ரெண்டு பேருமே பாதி பாதியாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு ப்ளவுஸ்க்கு இரநூறுபான்னு கூட அஞ் அஞ்சு ப்ளவுஸ்க்கு ஆயிரரூபா, ரெண்டு பேருமே பாதி பாதியாக ஐநூறு ஐநூறுரூபா. ஓகேவா? இப்போ புரிஞ்சுதா? ஒரு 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 நாளைக்கு ஐநூறுரூபான்னா கூட மாதத்துக்கு பதினஞ்சாயிரரூபா உங்களால் வந்து சம்பாதிக்க முடியும் ஈஸியாக. நீங்கள் வந்து மைண்டை வந்து நல்லா உபயோகிக்க பாருங்கள். நிறைய பிஸ்னஸ் வந்து நல்லபடியாக கொண்டு போகணும் அப்படின்னா நிறைய இந்த மாதிரி டெக்னிக் வந்து யூஸ் யூஸ் ப யோசித்து நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி டெக்னிக் யூஸ் யோசிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து வச்சு இன்னும் நிறைய மிஷின் வாங்கி இன்னும் நிறைய ஆட்களை சேர்த்து நீங்கள் வந்து இன்னும் நிறைய கஸ்டமரை சேர்த்து நீங்கள் வந்து தாராளமாக சம்பாதிக்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். பிடிச்சிருக்கு அப்படின்னா டைலருக்கு ஒரு மிகுந்த தகுந்த ஒரு வீடியோ இது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களோட யாராவது டைலர் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ரொம்ப அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்கு ஒரு மன திருப்தி வந்து கிடைக்கும். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்து இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.